எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்தில் கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்தில் நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகர் தற்பொழுது படித்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினார். ஐயா, நான் இராணுவத்திற்கு செல்ல வேண்டும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டார். கேட்டவரத்திலே நாங்கள் சொன்னோம், உங்கள் படிப்பு தடைபடும், வாழ்வு மலரும், எல்லையில் மலரும், எல்லையில்லாத மகிழ்ச்சியை உள்ளத்தில் பெறுவீர்கள். வீட்டை விட்டு பிரிந்து நாட்டை காக்க உங்களுக்காக நாடு காத்திருக்கிறது. ஏடு தொட வேண்டாம், இனி எல்லையை தொடுங்கள் என்று சொன்னோம். அதற்கான ஜாதகத்தை பார்ப்போமா? எழுத படிக்க தெரிந்தால் எல்லோரும் ஜோதிடர் தான், மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் எடுத்துச் சொல்வதற்கு நூல்களை வாசிக்க வேண்டுமே. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி சுருதிகளுடன் விருதி சுதிக சுருதிகளுடன் விதிகளுடன் பயணிக்கிறது. ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களும் எங்களுடைய அடிநாதம். ஜாதகர் பிறந்த தேதி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு எட்டு இருபத்தஞ்சி ஏஎம் காலையில் பிறந்திருக்காங்க. ஈரோடு மாவட்டம், கன்னி லக்னம். லக்னத்திலேயே செவ்வாய் கேது. இந்த லக்னத்தில் செவ்வாய் கேது இருந்தால் அவர்கள் கம்பீரமான மல்யுத்த வீரரை போல உடலை பெற்று இருப்பார்கள். இரண்டில் குரு, நான்கில் மாந்தி, ஐந்தில் சந்திரன், மகரத்தில் திருவோண நட்சத்திரம், தசா இருப்பு எட்டு வருஷம். மீனத்தில் ராகு, நடப்பது ராகு தசை ராகு புத்தி. கடகத்தில் சனி பகவான், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், பத்தாம் அதிபதி புதன் பன்னெண்டில் இருக்காங்க. நவாம்சத்தில் கடகலக்கணம், லக்னத்தில் ராகு, மூன்றில் கன்னியில சூரியன், புதன் துலாத்தில், கேது மகரத்தில், செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்காங்க. சந்திரன் குரு மேசத்தில், சுக்கிரன் மாந்தி ரிஷபத்தில் இருக்காங்க. அப்போ இவருக்கு திதி சூன்ய என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்லபட்ச துவாதசி துலா மகரம் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. முதல்ல எடுத்தோடனே ஒன்று ஐந்து ஒன்பதுகளை கவனிக்க வேண்டும். லக்னத்தில் அஷ்டமாதிபதி கேதுவுடன் இருக்கிறார். அப்போ அஷ்டமாதிபதி லக்னத்துக்கு வந்துட்டாவே அவர்கள் இந்த இராணுவம், போர் அல்லது போர் தளவாடங்கள், எல்லைகள் காப்பது, இது மாதிரியான ஒரு உணர்வுகளை கொண்டிருப்பாங்க. செவ்வாயும் அதற்கு சாதகமாக இருக்கிறது. செவ்வாயும் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதை கவனிக்க வேண்டும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள். பதினொன்னாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க இந்த ஜாதகத்துல. இருவரும் ஜென்ம பகை. நாலாம் அதிபதி குருவாக வந்து அவர் திதி சூன்ய ராசியில் இருக்கார். அப்போ ஒருத்தர் எல்லைக்கு போறாருன்னா வீடு, சுற்றம், உறவுகள், மனைவி, குடும்பம், குழந்தைகள் எங்க வச்சுட்டு அவர் போகணுங்கிறத வாசகர்கள் கவனிக்க வேண்டும். குறிப்பாக ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் பனிரெண்டுல, அப்ப ரெண்டு ஒன்பது குடும்பம், சுகாதிபதி கெட்டால் வலுவிழந்தால் அவர்கள் வீட்டை விட்டு தாய்நாட்டுக்காக பாடுபடுவார்கள். ராகு நிற்பது பூரட்டாதி குருசாரம், அவரும் திதிசூன்ய ராசியில் இருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிர பகவான் பனிரெண்டுல. இதுல புதன் பகவான் பத்தில் அஸ்தங்கமாகிறார். லக்னாதிபதி போய் பனிரெண்டுல புதன் பனி புதன் பனிரெண்டுல இருக்கிறார். பத்தாம் அதிபதி அஸ்தங்கமாகிறார். ராசிக்கு பாருங்க, ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிர பகவான் அவரும் பனிரெண்டுல, அதாவது ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் அவரும் சூரியனோட சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். நவாம்சத்துல சுக்கிரன் மாந்தியோட சேர்ந்து ரிஷபத்தில் இருக்காங்க. அப்ப அதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? இராணுவத்தில் செல்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மா வடிவேலு முதலியார் அவர்களால் டி கோபால் நாயக்கரது சென்னை கோல்டன் பிரஸில் அச்சுப்பதிக்கிறாங்க. பாடல் எண் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பத்தாம் அதிபதியை ரவி சசி பார்க்க பரிந்திவர் மூவரும் கூடி பத்தாம் வீட்டு வீட்டினில் இருக்க மெத்தி ரவி சசி வீட்டினில் இருந்தாலும் வெற்றி முடியரசர் பக்கம் மேவி இவர் தம்மை புத்தியுடனே சேர்ந்து ஜீவனமே செய்வான். புகழ் பத்தாம் அதிபன் பூ புத்திரனை கூடில் சித்தமாய் சேனாதிபதிகளை சேர்ந்து ஜீவனம் பண்ணுவன் என்றே தெரிந்துரை செய்வாயே. பத்தாம் அதிபதியை சூரியனும் சந்திரனும் சேரனும் பார்க்கணும், பத்தாம் வீட்டில் இருக்கணும், தொடர்பு கொள்ளணும். அப்போ இவருக்கு லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி புதன் சூரியன் வீட்டில் சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார். அப்படி சேர்ந்திருந்தால் வெற்றி முடியரசர் பக்கம் மேவி இவர் தம்மை புத்தியுடனே சேர்ந்து ஜீவனம் செய்வான். அப்ப அந்த இந்த அந்த காலத்துல, அதாவது இந்த நூல் எழுதப்பட்ட காலகட்டத்துல ராஜா கிட்ட சேவகம் செய்வான், படையில் இருப்பான் அப்படிம்பாங்க. இது எப்படி வச்சு படைன்னு நம்ம இவங்க என்ன சொல் முடியரசர் பக்கம்னு சொல்றாங்க. இது எப்படி ராஜான்னு நம்ம முடிவு பண்றது, படைன்னு முடிவு பண்றதுன்னா அடுத்த வரியை கவனித்து அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை எடுத்துக்கணும். புத்தியுடனே சேர்ந்து ஜீவனம் செய்வன் புகழ் பத்தாம் அதிபன் பூபுத்திரனை கூடில். அப்ப அந்த பத்தாம் அதிபதி செவ்வாயை கூடினால் சித்தமாய் சேனாதிபதிகளை சேர்ந்தே ஜீவனம் பண்ணுவான் என்று. அப்ப சேனாதிபதிங்கிற வார்த்தை வந்துருச்சுங்களா? அப்ப படைத்தளபதி, படை அல்லது அரசனிடத்தில் வேலை செய்வான், எல்லை இராணுவம். இன்றைய காலகட்டத்தில் எல்லை இராணுவம்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவருடைய ஜாதகத்துல சனி பகவான் நவாம்சத்துல கும்பத்துல திரிகோணத்துல இருக்கிறார். அந்த இடத்துல செவ்வாய் பகவான் சேருகிறார். செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறார். நடக்கிறது ராகு தசை. அப்போ இந்த ராகுவும் அந்த வீடு கொடுத்த குருவும் சுக்கிரனும் எப்படி பலமா இருக்காங்கன்னு பாருங்க. இவருக்கு நாலில் மாந்தி இருக்கிறதுனால படிப்பு தடையாகி படிப்புல ஒரு சிறிய ஒரு தடங்கள் ஏற்பட்டு இவர் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். ஏன்னு கேட்டீங்கன்னா நாளுக்குரிய குரு பகவான் திதி சூனிய ராசியில் இருக்கிறதுனாலையும் அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் பனிரெண்டுல மறையிறதுனாலையும் இவர் எடுத்த எடுப்புல, அதாவது இயல்பா படிக்கிற படிப்பை படிச்சுக்கிட்டு ஒரு காலகட்டத்தில் எண்ணங்கள் மாறும், வண்ணங்கள் மாறும். அதனால நமக்கு இதுதான் பாதை, இதுதான் தெளிவு அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணுவார். அவர் கேட்ட கேள்வியே இதுதான், இராணுவத்திற்கு செல்ல வேண்டும், செல்லலாமா என்பதுதான் கேள்வி. பொதுவாக வடக்கு இருக்கிறவங்க அதிகபட்சமாக அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இராணுவத்துக்கு போவாங்க. அது ஒரு வீரமிகுந்த செயல் அல்லது எங்களுடைய குடும்ப செயல்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. மற்ற மாநிலங்களில் இருந்து செல்வதற்கு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, நிறைய பேர் போகணும்னு விருப்பப்படுறாங்க. ஆசைப்பட்டாலும் அடைவதற்கு கோள்கள் கதவை திறக்க வேண்டும். அதுதான் அங்க முக்கியம். அப்போ ஜாதகத்துல உடல் பலம் வேண்டும், மனோபலம் வேண்டும். ரணம், ரணம்னா காயம், போரு, ரத்தம், அந்த சப்தங்கள், அந்த ரத்த ஆறு அல்லது அந்த ச கடுமையான உடல் பயிற்சி, இதையெல்லாம் தாங்கிக் கொள்வதற்கு மனோபலம் வேண்டும், உடல் பலமும் வேண்டும். அப்ப லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும், லக்னத்தில் பலம் பெற வேண்டும். இங்க லக்னாதிபதி பனிரெண்டில் மறைந்தாலும் மறைந்தாலும் இந்த புதன் அஸ்தங்கம் பெற்றாலும் கூட பனிரெண்டில் இருந்தாலும் கூட லக்னாதிபதி பாவருடன் சேர்ந்திருக்கிறார், சூரியனுடன். அப்போ நம்ம அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெட்டில் மறுவிட அப்படிங்கிற அந்த பாட்டை நாம் எடுத்துக்கணும். இதுல இந்த லக்னாதிபதி பனிரெண்டாம் அதிபதி திதி சூன்ய இது பாபகர்த்தாரி யோகத்துக்குள்ளே வராங்க. எனவே லக்னாதிபதி மறைவதும் சில ஜாதகங்களுக்கு ஏற்றத்தை தரும். அது என்னங்கிறது அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாற்று வியமாரெட்டில் மறுவின் அப்படிங்கிற பாடலை நாம் வச்சிருக்கிறோம். இந்த ஜாதகருக்கு பதினைந்து விதிகள் ஒத்து வருது, ஆறு பாடல்கள் ஒத்து வருது.
விரிவாக சொல்வதற்கு நேரம் காலம் இல்லாமையினால் இது ஒரு சில விதிகளை நாம் அங்கே சொல்லியிருக்கிறோம். ஒரே ஒரு பாடலை சொல்லியிருக்கிறோம். மேலும் பாடல்கள் தெரிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி அகாடமியை நாடலாம். ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் இணைவார்கள். இல்லை என்றால் இணையதளத்தில் கைத்தட்டு தட்டிவிட்டு கையை தட்டிவிட்டு சென்று விடுவார்கள். அது அவரவர்களுடைய விருப்பம், பிராப்தம். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய இரு குருநாதர்களின் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் ஜொலிக்கிறது. பாரம்பரிய ஜோதிடம் பாடல் என்றுமே ஜொலிக்கும். என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். இந்த ஜாதகத்தை எனக்கு அனுப்பி தந்தவர் என்னுடைய மாணவர், தெற்கு மேற்கு திசையிலே இருக்கிறார். அவர் சூரியனைப் போல பிரகாசிக்கவும், ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் அனைவரும் சூரியனைப் போல பிரகாசிக்கவும், வான் நட்சத்திரங்கு வான் நட்சத்திரங்களைப் போல மின்மினியாக ஒளிர்ந்து வாழ்நாள் முழுவதும் ஜோதிடத்திற்கு உண்மையை சொல்லவும், திறமைசாலிகளாக தொடர்ந்து படித்து கொண்டிருக்கவும், பரிகாரங்களாக கோயில்கள், தலவிருட்சங்கள், ஜீவ சமாதிகளை சொல்வதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பும் கடவுளுடைய ஆசியும் எங்கள் குருநாதர் ஆசியும் என்றும் இருக்கும். அவர்கள் பலன் சொல்வதில் தேறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் தசாயை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு சாரத்தை பார்த்து பலன் சொல்கிறார்கள். அவர்கள் வெற்றி கொடி நாட்டுவார்கள் என்று நான் நிச்சயம் நம்புகிறேன். காலம் காத்திருக்கிறது அவர்களுக்காக. இருக்கைகள் காத்திருக்கிறது, கைத்தட்டல்கள் காத்திருக்கிறது, மலர் மாலைகள் காத்திருக்கிறது, பொன்னாடிகள் தா காத்திருக்கிறது. உலகம் அவர்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. வருவார்கள், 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 வந்து உள்ளதை சொல்வார்கள், உள்ளபடி சொல்வார்கள் என்று சொல்லி நிறைவே இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.